அத்தை, இங்க வேலை செஞ்சிருந்தேன்ல, இப்போ டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்குது.
ஆ ஆ ஆ
இப்போ அவங்க வேலை செஞ்சிருந்த இடத்துல எனக்கும் டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்குது. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க வந்து சரி வந்துரு, நீயும் இங்கேயே ஒரே இடத்துல ஒரே ரூம்ல வேலை செஞ்சு ஒரே ரூம்ல தங்கி வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆ ஏம்மா அங்கே போய் டவுனில் ஒரே ரூமில் இருக்குன்னா வாடகை ஏறும், ஜாஸ்தியாகும், எல்லாமே விலைவாசியாகும் டவுன்லலாம்.
அதுக்கு என்ன பண்றது?
இங்கிருந்துன்னு போக முடியாதா?
இங்க இருந்து அவ்வளோ தூரம் உங்க மகன் வேலை செய்யற இடம் வரையும் டெய்லி போயிட்டு வர முடியுமா?
கஷ்டம்தான்.
முடியாதுல்ல.
ஆமாம்.
நமக்கு வேலை தான் முக்கியம் இந்த காலத்துல, பணம் தான் முக்கியம்.
ஆ ஆ, பணம் தான் முக்கியம்.
ஆஹ் பணத்துக்காக இப்ப நம்ம எங்க டிரான்ஸ்ஃபர் போடுறாங்களோ அங்க போய் தான் ஆகணும். இப்ப அவங்க செய்யற இடத்துலயே கிடைச்சது ஒரு பெரிய விஷயம் இல்ல.
வேணும்.
வேற எங்கன்னா தூரமா கிடைச்சிருந்தா தனித்தனியா இருந்துக்கணும். இப்ப அவங்க வேலை செய்யற இடத்துல எனக்கும் பக்கத்துல அங்கேயே டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்குது.
ஆமாம். ம்
அதனால கூட அவங்க கூடயும் இருந்துப்பேன், வேலைக்கு போற மாதிரியும் ஆகும்.
பசங்களெல்லாம் இங்கேயும் சேர்த்துறீங்களா? இங்கெல்லாம் வாங்கிட்டு போய் சேர்த்தணுமா?
வேற என்ன பண்றது? ஆஹ் அவங்களெல்லாம் கூட்டின்னு போய் அங்கேயே தான் ஸ்கூல்ல போய் சேர்த்தணும்.
என்ன பண்றது, நம்ம வாழ்க்கை நடத்துறதுக்கான பணம் வேணுமே, அதுவும் முக்கியம்தான்.
ம் ம் அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, உங்களே நீங்க ரெண்டு பேர் மட்டும் எதுக்கு இங்க இருக்கிறீங்க, உங்களையே கூட்டிட்டு வந்துட சொல்லி சொல்றாங்க.
இருந்தாலும் கஷ்டமாக்குதே. அவன் தான் ஏற்கனவே போய் ஏமா. ஆ நான் எங்கம்மா இந்த வீடெல்லாம் விட்டுட்டு வர்றது?
ம்
இங்கே இருந்தாக்கா பார்த்துன்னு வீடு சுத்தம் பண்ணிக்கலாம், பார்த்துன்னுக்கலாம். நம்ம சொந்த வீடு பூர்வீக வீடு விட்டுட்டு நான் எப்படி அங்கே வர்றது? நீங்க இருங்க, நான் வேணும்.
சொன்னாங்க.
ஆ
நீங்க வேணா பேசி பாருங்க அவங்க கிட்ட, நான் ஃபோன் பண்ணி தரேன், நீங்களே பேசி பாருங்க.
ஆ ஆ என்னத்த பேசுறது? என்ன போம்மா, வேலை வேலை வேலைன்னு தாய் தகப்பனை பிரிஞ்சு விட்டுட்டு போயிடுறது பண்றது.
ஆ
என்ன பண்ணிட்டோம் சொல்றேன். நீ சொல்றதெல்லாம் சரிதான். இப்ப நான் என்ன பண்றது? இப்போ எல்லாத்தையும் நீங்க ரெண்டு பேரும் பேர பிடிங்களெல்லாம் பார்க்காத நான் எப்படி இருக்கிறது? நாங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பெரிய வீட்டுல அங்க வேலை கிடைச்சிக்குதுன்னு போறன்றீங்களே, சரிதான். தொலை வந்து போக முடியாது, நான் என்ன பண்றது? ஆ நீ வரலையா? நீ வந்து கூட்டின்னு போ, அவ எப்படி வருவா? சரி சரி. ஆ அவங்க ஆ சரிப்பா, சரி இது கொடுக்குறேன் பாரு. இந்தா என்னவோ சொல்றான் அவன், என்ன பண்றான் எனக்கு போ.
ஹலோ.
கையும் வரல காலும் வரல எனக்கு.
ஆ சரி, கூட்டிட்டு வந்துடுறேன் உங்களையும்.
நான் என்ன பண்றது?
ஆ சரி. ம் சரி அத்தை, கிளம்புறீங்களா? எல்லாம் எடுத்து பேக் பண்றீங்களா?
இல்ல
ம்
அவன் உங்க அண்ணன் அங்க வந்து நிக்கிறான் அப்படியே கூட்டின்னு போறதுக்கு. அவங்க ஆபீஸ்ல லீவ் கிடைக்க மாட்டேன்தான்.
ம்
அதனால அவங்க அண்ணன் வந்து கூட நீ கிளம்பு, நாங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு, என்ன ஆசை இது விட்டுட்டு எங்களால வெளியே வர முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. வீட்டை விட்டுட்டு அங்கெல்லாம் வந்துக்க முடியாது. நாங்க கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்கிறோம்.
ம் ம்
அப்புறம் எங்களால முடியலனாக்கா நான் போன் பண்றோம், வந்து கூட கூட்டின்னு போய்ங்க.
சரி.
வந்து அப்பப்ப வந்து பார்த்துன்னு சுத்தம் பண்ணிக்கின்னு எல்லாம் பார்த்துட்டு நம்ம பண்ண போகலாம்.
ம்
இன்னும் தெரிஞ்சு கூட கொண்டாந்து விட்டு போகலாம்.
ம்
நம்ம விற்கணும்னா முடியாது. நம்ம இப்போ ஏதோ ஒன்று ஊர்ல நடக்குதுன்னா நம்ம வீட்டுல வந்து நம்ம தங்கிக்கலாம் இல்ல.
ம்
ஹலோ, நல்லா இருக்கிறியாப்பா? உடம்பெல்லாம் நல்லா இருக்குதா? ஆ, என்கிட்ட வீட விற்கணும் பண்ணணும்னாக்கா எப்படிப்பா நாங்கள் விட்டுட்டு வர்றது சாமி? நம்மளது பூர்வீக வீடு இல்லையா? அங்கே விலைவாசிக்குது, டவுனில் தான் எல்லாம் ரூம்பு தான் இதாக்குது, கட்ட முடியாது பண்ண முடியாது வாங்க முடியாதுன்னு சொல்றது சரிதான். இதை வித்துட்டு தான் போய் அங்கே வாங்கிக்கணுமா? ஆ, வேற ஒன்றும் பண்ண முடியாதா? சரி, என்னதான் பண்ற லாஸ்ட்ல என்னதான் சொல்ற சொல்லுப்பா. நம்ம காலம் முழுக்க அந்த வீட்டுல இருந்ததுப்பா சந்தோஷம், அவ்வளோ நிம்மதியாக்குது. இதை விட்டுட்டு வித்துட்டு எப்படியப்பா அங்க இருக்கிறது பண்றது? எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதுப்பா. சொன்னா கேளுடா குட்டியே. சரிப்பா, நான் அதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியாது. சரி சரி, நான் வைக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பப்படுதோ அப்படியே பாருங்க. இதுக்கு மேல எனக்கு என்ன இருக்குது? சரிப்பா. ஆ சரி.
ஏன் என்ன?
மகன் அங்க சொந்தமா வீடு வாங்குறானா, அதனால நம்ம பூர்வீகம் விட்டு வித்துட்டு அங்க வர சொல்றோம் பண்றோம். எல்லாம் மருமக பாத்துக்கோ பண்ணுவா, நானும் கூட ஒரு ஆள் அனுப்புறேன், வித்துட்டு வர சொல்றோம். எப்படி இந்த வீட்டை விட்டுட்டு நான் போறது? ஒவ்வொரு செங்கல்ல நம்ம உயிருக்குதே, எப்படி சொல்லு பாக்கலாம். என்ன பண்ணிட்டு நானு
அங்கே வசதிக்கு அவன் சொல்கிறான்.
சொல்றான். இதுல பல வாழ்ந்து பல வருஷமா எல்லாம் புளிங்குட்டி வளர்ந்த இடம், சொந்த இடம், நம்ம எல்லாம் இங்க எப்படி இருக்குது? அவன் நல்ல முடியலையப்பா. ஐயோ, இதெல்லாம் விட்டுட்டு நான் எப்படிதான் போறேன்? சாதாரணமா சொல்லிட்டா வித்துட்டு வந்துரு சொல்லி. ஐயோ, எப்படி நான் போறது கடவுளே? இதெல்லாம் மறந்துட்டு எப்படி நான் போறது சாமி?